ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holiday.
சம்பவத்தில் ஈடுபட்டவர் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றதா சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக மோகன். சிதம்பரம் கோவிந்தசாமி தெருவை சேர்ந்தவர் ராகுல். இவருக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, கஞ்சா ராகுல் என்று இவரை அழைக்கிறார்கள். இவர் மீது பத்துக்கும் மேற்பட்ட பல வழக்குகள் இருந்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு கடைகளில் சென்று மிரட்டி பணம் கேட்பது, செல்போன் திருட்டு, இருசக்கர வாகன திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்கின் கீழ் அவ்வப்போது சிறைக்கு சென்று வந்துள்ளார். இவர் வந்து தொடர் குற்றச்சாட்டுகளை தடுக்கும் வகையில் போலீசார் இவரை வந்து குண்டா சட்டத்திலிருந்து சிறைக்கு அனுப்பினர். தற்போது சிறையில் இருந்து வந்த சில தினங்களில் சிதம்பரம் வேணுகோபால் பிள்ளை தெருவில் உள்ள பாதங்கள் விற்பனை செய்யும் கடைக்கு வந்து கடந்த இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கஞ்சா ராகுலுடன் வந்த நண்பர்கள் அந்த கடையில வந்து பாதாம் பால் கேட்டு குடித்துள்ளனர். அதற்கு வந்து வடமாநில ஊழியர்கள் வந்து பணம் போது நாங்கள் எதற்கு தர வேண்டும், நாங்கள் சிதம்பரத்தில் பெரிய ரவுடி, எங்களை பார்த்து பணம் கேட்கிறாய் என வாக்குவாதம் செய்து சுட சுட இருந்த பாதாம் பாலை ஊழியர் முகத்தில் ஊற்றி அங்கிருந்த கிளாசுகளை எடுத்து உடைத்தும் தகராறில் ஈடுபட்டனர். அந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்த சிதம்பரம் போலீசார் ராகுல் மற்றும் சபரி இருவரையும் கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். மோகன், இந்த சம்பவம் வந்து சிதம்பரம் பகுதியில் வந்து ஒரு பரப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
இந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்த முழுமையான விவரங்களையும் சிசிடிவி காட்சிகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி.